green toch real எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள் சார். சார், இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்க இடம் எங்கே பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கம் அருகிலுங்க. அச்சரப்பாக்கத்துலேருந்து நம்ம சைட் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலாவது கிலோமீட்டர் சைட் அமைஞ்சிருக்குங்க. சைட்டில் என்னெல்லாம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபது வகையான மரங்கள் வச்சுருக்காங்க சார். மண்ணு பாருங்கள், நல்ல தரமான மண்ணுங்க, நல்ல ரெட் சாயில் பூமிங்க. சுற்றி ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பெரிய கிணறு இருக்குது, ஒரு சின்ன ஒரு ஷெட் இருக்குங்க. இதில் இருபது வகையான மரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பலா, தென்னை மரம் வச்சுருக்காங்க, மாமரம் வச்சுருக்காங்க, கொய்யா மரம் வச்சுருக்காங்க, அத்தி மரம் வச்சுருக்காங்க, முருங்கை வச்சுருக்கிறாங்க, மகாகனி வச்சுருக்காங்க. இதுபோல் பல இருபது வகையான மரங்கள் வச்சுருக்காங்க. நெல்லிலாம் வந்து ஈல்டு கொடுக்குதுங்க பாருங்கள். சென்னை டு திருச்சி பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா அதான் உங்களுக்கு ஒரு பதினாலாவது கிலோமீட்டர் அச்சரப்பாக்கம் சொல்லியிருந்தீங்களா, பதினாலு கிலோமீட்டர் வருங்க. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இது போன்ற நல்ல நிலங்களை வாங்குவதற்கு எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் தொடர்ந்து வாங்க முடியும் குறைந்த விலையில். அப்படியே பாருங்கள், இது ஒரு ரம்மியமான நிலம், வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது, வீடுகள்லாம் பக்கத்துலேயே இருக்குது. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு. நன்றி, வணக்கம்.